இந்த தொட்டபெட்டாவுடைய சங்ககால பெயர் பார்த்தீங்கன்னா தோட்டி மலைன்னு சொல்றாங்க. கோட்டையுடன் இருந்த இந்த மலையை வந்து சங்ககால சேர மன்னன் பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் வந்து தனதாக்கி வச்சிருந்தார் இந்த மலையை. யானையை அடக்க உதவக்கூடிய அங்குசம் இருக்கு இல்லையா, அந்த அங்குசத்துடைய தமிழ் பெயர் தான் தோட்டி. தோட்டி மாதிரி உயர்ந்தோங்கி நிற்கக்கூடிய முகடு அப்படிங்கறதுனால தோட்டி மலைன்னு சொன்னாங்க. இந்த மலையை வந்து நள்ளி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த மலையுடைய அரசனா இருந்திருக்காரு. இவர் வந்து கடையேழு வள்ளல்கள்னு சொல்றோம் இல்லையா, அவரில் ஒருத்தர் தான் இந்த நள்ளி. இந்த இடம் வந்து அந்த காலத்துல கண்டீர மலை அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருக்காங்க. நளிமலை அப்படின்னு பெயர்ல இருக்கக்கூடிய நளி அப்படின்னு சொல்லக்கூடிய சொல் குளிர் மிகுதியா இருக்கு அப்படிங்கிறத குறிக்குமா. அதிகமான குளிர் அப்படிங்கிறத சொல்றதுக்கு கூட நளி அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருக்காங்க. இந்த நளி அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லுக்கு பெருமை, செறிவு அப்படிங்கக்கூடிய பொருளெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியமே குறிப்பிடுது. தமிழ்நாட்டிலேயே பெரிய மலை அப்படிங்கிறதுனாலையும் குளிர் மலை அப்படிங்கிறதுனாலையும் இதை நளிமலைன்னு ஒரு பேர் சொல்லியும் கூப்பிட்டுருக்காங்க. வைகாரா ஏரி மற்றும் படகு இல்லம், அங்கே இருக்கக்கூடிய அந்த வைகாரா அருவி ரொம்ப அழகா இருக்கும்.